காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் பாகம் நான்கு தொடர்கின்றது. இயற்றியவர் கவிஞர் அறவாழி வாதி சுப்பையா வாழவல்லான். பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. காமராசை வணக்கமோடு தரிசித்தார்கள். கடுந்துயரை எடுத்துரைத்தார். வரவேற்பையும் பாமர மக்களும் அங்கே பணிவாய்த் தந்தார். பண்பாக உரிமை கேட்டு ஓலமிட்டார். சாமரம் போல் வீசியங்கு சலனமின்றி சமாதானமாக சங்கடத்தை சொல்லி ஆமணக்கு வித்து போலே மருந்து கேட்டார். அல்லுபகல் ஆறுதலை அளிக்க கேட்டார். பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. தாய் நாடு தமிழருக்கு தாயே அல்லோ, தனியாக அதனை விட்டு தவிக்கலாமோ? சேய்க்கெல்லாம் சீராட்ட தாய்தான் அல்லோ, சேயை அங்கே தவிக்க விடல் சீராகுமோ? தாயோடு சேயை சேர்த்தல்தான் தன்மை, தனியேதான் அவரை விடல் தரமதாமோ? வாய்க்கு ருசியாக ஊட்ட தாயே வேண்டும், வறுமை தாகம் போக்குதற்கும் தாயே வேண்டும். தரமான தமிழரது மொழியின் கல்வி தடங்கலின்றி கலைகளையும் காத்தல் வேண்டும். உரமாக உரிமை கொள்ள உதவல் வேண்டும். உன்னதமாய் உற்றாரோடு வாழ்தல் வேண்டும். பரவி வரும் மக்களினம் காக்க வேண்டும். பரிதவிக்க விடாது அவரை சேர்க்க வேண்டும். வரமதுபோல் காமராசர் வாக்கு வேண்டும். வாழ்நாளும் தமிழ் இனமாய் வாழ வேண்டும். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பது. மக்கள் சொன்னவற்றையெல்லாம் மனத்தால் கேட்டார் மக்கள் தலைவர் காமராசர். தானே தக்கதாக பேசிய விவரத்தை இங்கு தருகின்றோம். காமராசர் சொன்னவாறு பக்கமுள்ள சமஸ்தான காங்கிரசின் படிப்புள்ள தலைவரிடம் பேசியுள்ளேன். எக்கச்சக்கமான பேச்சு இன்றும் அங்கே எழிலுடனே முடியவில்லை. பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு. பட்டம் தானு பிள்ளையையும் நதானியலையும் அங்கே சென்னை பேச்சிற்கு அழைத்துள்ளேன். பேச்சில் அங்கு நல்ல முடிவு ஏற்படவே முயற்சி செய்வேன். நல்லதையே எதிர்பார்ப்போம் என்று சொன்னார். சொல்லை காக்க இயலாத பட்டம் தானு சுகத்தோடு சென்னைக்கு வரவே இல்லை. நல்ல சமயத்தினிலே தேர்தல் அங்கு நற்சாட்சியாக வந்து நடமாடிற்று. பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அடக்குமுறை அட்டகாசம் நடந்ததங்கே. அனைத்தையுமே தாங்கி மக்கள் போராட்டத்தில் அடக்கமாக குதித்தார்கள். என்ற போதும் அடக்குமுறை அட்டூழியம் அடங்கவில்லை. அமைதியான மக்கள் அங்கே குமுறினார்கள். அடிகளையே தாங்கியேதான் வாழ்வா சாவா அனைத்தையுமே ஏற்கத் தயார் என்று தானே அலை மோதி மனம் பொங்கி ஓட்டு போட்டார். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. குஞ்ச நாடார் போன்ற நல்ல தியாக உள்ள குணங்கொண்ட மக்களெல்லாம் கொஞ்சம் கூட நெஞ்சமது அஞ்சாமல் எதிர்த்து நின்றார்.
நேசங்கொண்ட மக்களெல்லாம் ஒற்றுமையாய் தஞ்சமது அடையாமல் சுதந்திரத்தின் தாகத்தோடு எதிரியை எதிர்த்து நின்றார். பஞ்சமில்லா வேட்கையாலே பாவி தன்னை பதறச் செய்தார் அங்கு பாரே போற்ற. பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. ஒற்றுமையின் சின்னமான தமிழர் தாங்கள் உண்மை வெல்ல போராடும் உள்ளம் கொண்ட பற்று கொண்ட படை வீரர் தாங்கள் என்று பாராரே தெரிவதற்கு போரே செய்தார். வெற்றி பெற்றார் உறுதியோடு ஓட்டளித்து வீணரெல்லாம் வெருண்டு போக விரட்டினார்கள். வெற்றி வெற்றி வீரர்க்கு எல்லாமே வெற்றி, வேகமான தமிழர்க்கே அமோக வெற்றி. பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. காமராசின் கனிவு கொண்ட பயணத்தாலே கள்ளமற்ற உள்ளத்தோடு நாஞ்சில் நாட்டில் பாமரர்கள் மத்தியிலே பயணம் செய்தபடியாலே பண்புடனே அன்பு நெஞ்சால் தாமதமின்றி சென்று ஊக்கமதையே தந்து தாகமதை தீர்க்க நல்ல உபாயம் தந்து நாமமதை நிலைநாட்டி வெற்றிக்காக நடமாடி மக்கள் நெஞ்சில் என்றும் நின்றார். கடமையே வெற்றி. பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. தோல்வி போலே தோன்றினாலும் காமராசர் தோற்றதேதான் என்றுமில்லை, துணிவாய் நின்றார். வேல் போன்ற விழியாலே உண்மை பேசி வில் அம்பின் மதியாலே உறுதி பூண்டு தோள் என்ற வலுவாலே துணிவு கொண்டு தியாகம் என்னும் பண்பாலே தீமை வென்று ஆள் போன்ற மனவிரிவால் ஆண்மை கொண்டு ஆற்றல் என்ற உறுதியாலே மாற்றான் வென்றார். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. துன்பமதேதான் வந்திட்ட போதிலேயும் துயரமேதான் வந்திட்ட போதிலேயும் அன்பாக அவைகளையே வெளியே காட்ட அவர் கொள்வதில்லை. ஆனால் அங்கே என்றும் பண்போடு ஆத்திரமின்றி எதிர் நீச்சல் பலமோடு போடுவதற்கு அஞ்சல் என்றும் இன்றி இன்முகத்தோடு இருப்பார் என்றும் எடுத்த காரியத்தை முடித்திடவே செய்வார். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. முயன்று விடா முயற்சி கொண்டு ஊக்கமாக முன்னேறுவார் சோர்வு இல்லை. யார் யார் தயவுமின்றி சுய நலமுமின்றி தானே தங்கு தடையின்றி கடமை செய்து சற்றும் அயலாரின் துணை எதுவும் எதிர்பாராமல் அங்கமெல்லாம் உழைத்திடுவார். அண்டினோர்க்கு பயமின்றி பயனெல்லாம் விளைய வைப்பார். பாரினிலே அவர் மூச்சு காங்கிரசும். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. காந்திஜியும் சுதந்திரமும் கண்டுகொள்வீர். கட்சி பேதம் இருப்பினுமே கட்சி விட்டு நீந்திடவே நிலை கெட்ட குணமே என்றும் நெறி கெட்டு இருந்ததில்லை நினைத்து கொள்வீர். சாந்தியோடு சமரசத்தை சாடி நிற்பார். சலுகைகளை சற்றேனும் விரும்ப மாட்டார். காந்தமதுவும் காந்தமதும் இரும்பும் போல் நட்பானாலும் கடுகளவும் துரோகியாக கருணை காட்டார்.
பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பது. தொண்டர் மீது கோபப்படுவாரே, மேலும் தோழர் மீதும் கோபப்படுவார். ஆனால் அன்பால் உடன் மறப்பார் காமராசர். அவசரமாய் ஆத்திரமாய் யாரானாலும் துன்பமளிக்க விரும்ப மாட்டார். தோழர்க்கும் துணை புரிய நீதி மீறி தொடங்க மாட்டார். தன் முன்னே தரணியிலே யாரும் ஒன்றே. தனிச்சலுகை யாருக்குமில்லை, தானம் செய்வார். பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. எக்காரியமாயிடினும் முதலில் ஆய்ந்து எழிலாக சிந்தித்து இடம் அறிந்து அக்காரியத்தை முடிக்கச் செய்வாரே. அதனாலே அக்காரியத்தை அன்பாய் சிக்கலின்றி சீராக சிறப்பாய் செய்வார். செய்வது அறியாமல் எதையும் அங்கு செய்யார். பக்கமிருக்கும் தொண்டர்களையும் என்றும் பாதுகாத்து பக்குவமாய் தொண்டு செய்வார். ரோமல். பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. திரு ஹிட்லர் தெரியாத மக்கள் இல்லை. சிறந்த அவரின் திறமையான நல்ல பெருந்தளபதிதான் ரோமல். பெரிய சூரன். பிறர் படையின் டாங்கிகளை நொறுக்கிப் போடும் அரும்பெரும் சூராதி சூரன். அந்நியன் தன் அகம் கொண்ட படைகளையே அடக்கி ஓட்டும் மறுவற்ற மாவீரன் டாங்கி வீரன் மாற்றானின் படை வென்ற மதிகொள் சூரன். பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அவன் திறத்தின் அலாதியான சூட்சுமத்தை அறிவதற்கு நிருபர்கள் போர்க்களத்தில் அவரை நேரில் சந்திக்க சென்றபோது அவரை காண முடியாமல் அன்று டாங்கி தவநிலையில் தனியாய் ஒன்றுதவி திட்ட தன்மை கண்டு அடியில் ஓராள் படுத்திருக்க எவனோ அவனிடம் சென்று கேட்க எண்ணி ஏறெடுத்து டாங்கி அடியில் கிடந்த. பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அம்மனிதனை பார்த்து ரோமல் யாரோ அறிவீரோ என்று கேட்டபோது அங்கே தெம்போடு டாங்கியின் அடியிலிருந்து திடீரெனவே எழுந்து வந்த திடமுடைய அம்மனிதன் ஏன் என்று கேட்டான். அங்கு அதற்கு நிரூபர்கள் ரோமல் ஓர் வீரன். அம்மனித வெற்றிகளை நாங்கள் கேள்வி பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கேள்விப்பட்டுள்ளோம். பல வெற்றி செயல்கள் செய்த பலவானான அவ்வீரரிடம்தான் நாங்கள் ஒட்டுமொத்த ரகசியத்தை பற்றி கேட்க ஓடி வந்தோம் என்று கூறி உற்று நோக்கி கட்டுப்பாடாக அங்கே நின்றபோது கடமை வீரர் அவர் கூறினார், அம்மனிதன் நட்டுக்கு நடுவே உங்கள் முன் நிற்கும் நானேதான் என்று சொன்னார் அருமையாக. பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதுவரைக்கும் டாங்கியின் அடியில் கிடந்து இப்போது தங்கள் முன் நிற்கும் நானே இதுவரையில் நீங்கள் தேடியவன் ரோமல். இப்போது என்ன தேவை என்பதைத்தான் மெதுவாக அவசரமின்றி கேட்டுவிட்டு மேன்மை மிகு நீங்கள் நல் மகிழ்வு மேவி புது பொலிவோடு செல்லுங்கள் என்று சொன்னார். புதுமையை கண்ட நிருபர் வாய் பொத்தி நின்றார்.
பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. நின்ற நிரூபர்கள் எல்லோரும் சற்று நிதானமாக கேள்வி ஒன்றும் கேளாவாறு நன்று வணக்கம் என்று சொல்லி நின்ற நல்ல நிரூபர் எல்லோரும் சென்று விட்டார். அன்று தூசி தட்டி டாங்கி அடியை விட்டு அழகாக வெளியே வந்திட்ட அந்த நன் மனிதனை கண்ட உடனே நல்ல நன்மை பயக்கும் வெற்றிக்கு விடை கண்டார். பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நல்ல டாங்கிப் படை வீரன் ரோமல் தன்னின் நடைமுறையின் திறமை போலே காமராசர் சொல் வன்மை செயல் வன்மை திறமையெல்லாம் சுலபமான அவருடைய வெற்றி சின்னம். பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நல்ல டாங்கி படை வீரன் ரோமல் தன்னின் நடைமுறையின் திறமை போல காமராசர் சொல் வன்மை செயல் வன்மை திறமை எல்லாம் சுலபமான அவருடைய வெற்றி சின்னம். வில் அம்பும் போன்ற நல்ல வேகமான விவேகமான விறு விருப்பு செயலின் வெற்றி எல்லாவற்றிற்கும் ரகசியமாகும். இதயபூர்வமாக நீவீர் அறிந்து வாழ்வீர்.